Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சமையல் வந்து திருக்கோவிலூரில் அங்கே நான் கற்றுக்கிட்ட சமையல் தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திருக்கோவிலூர் காலிஃப்ளவர் கூட்டுகறி. தேவையான பொருள் காலிஃப்ளவர் ஒரு பூ, சின்ன பூவாக எடுத்துக்கோங்க. அதற்கு சாம்பார் வெங்காயம் எட்டு, தக்காளி ஒன்று, பூண்டு நான்கு, சோம்பு அரை ஸ்பூன், பட்டை சின்னதாக ஒரு துண்டு, கிராம்பு ரெண்டு, கடல் பாசி ஒன்று, இஞ்சி துண்டுகள் மூன்று எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம தாளிக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு சோம்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, தக்காளி ஒன்று. தாளிக்கிறதுக்கு அவ்வளோதான். மசாலா பொருள் வந்து தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன். காலிஃப்ளவரில் அரைக்கக்கூடிய பொருள் சாம்பார் வெங்காயம், தக்காளி, பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு, கடல் பாசி, இஞ்சி, இந்த பொருட்களை எல்லாம் தக்காளி ஒன்று சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவரை அலம்பிட்டு ஒரு வடைச்சட்டியில் தண்ணி விட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு மேலாப்பில் காலிஃப்ளவரை எடுத்துக்கோங்க. அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சுட்டு நல்லா மூன்று ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுங்க. சோம்பு அரை ஸ்பூன் போடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததும் தக்காளியை சேர்த்து நல்லா ஜூஸ் வர வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஏற்கனவே நம்ம போட்டு அரைக்கிறதுனால இதில் வந்து வெங்காயம் தேவைப்படாது. இப்போ த தாளித்தமானதும் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா பச்சை வாடை போக வதக்கி கொடுப்போம். மசாலா பொருள் வந்து நல்லா வதங்கினாதான் நல்ல வாசமும் டேஸ்ட்டும் அதில் இருக்கும் காலிஃப்ளவரில். இப்போ நல்லா வதங்கி கொடு வதக்கி கொடுத்துட்ருக்கோம். ஓரளவுக்கு வதங்கி எடுத்து இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவரை அதில் சேர்த்துடலாம். காலிஃப்ளவரை வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஃபில்டர் பண்ணி காலிஃப்ளவரை வடைச்சட்டியில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி கொடுத்து தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து கொடுக்கலாம். உப்பு வந்து நீங்கள் எப்போவுமே பார்த்து சேருங்க. ஏன்னா வந்து மஞ்சள் தண்ணி மஞ்சத்தூளில் வந்து உப்பு போட்டு காலிஃப்ளவரை கொதிக்க வச்சு எடுக்கிறோம். அதனால் உப்பு கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுது. கடைசியாக கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.